Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, Minnambalam Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று பிப்ரவரி 12ஆம் தேதி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மீண்டும் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. 2023 ஜனவரி 9ஆம் தேதி நடந்த சம்பவத்தோடு ஒப்பிடும்போது இதுவும் ஆளுநருடைய அந்த அணுகுமுறை இன்னும் கொஞ்சமும் மாறவில்லை என்பதற்கான எடுத்துக்காட்டாக 2023 ஜனவரி 9ஓடு ஒப்பிடும்போது இப்போ இன்றைய 2024 பிப்ரவரி 12 ஒரு சம்பவமாக நடந்திருக்கிறது. நாம் பிப்ரவரி 10ஆம் தேதி டிஜிட்டல் திண்ணையில் இது பற்றி விவாதிக்கும் போது உச்சநீதிமன்றத்திலே நடந்த வழக்கு, அது பற்றி தமிழ்நாடு அரசு, அதாவது முதலமைச்சருடைய தரப்பிலும் ஆளுநர் மாளிகை தரப்பிலும் என்னென்ன ஆலோசனைகள் நடந்து கொண்டிருந்தன என்பது பற்றி அன்று விவாதித்திருந்தோம். அதாவது இந்த ஆளுநர் உரை விஷயமாக என்னென்ன தனிப்பட்ட ஆலோசனைகள் இருதரப்பிலும் நடந்தது என்பது பற்றி விவாதித்திருந்தோம். அதன்படியே அன்று ஆளுநர் மாளிகை தரப்பிலே நாம் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, ஆனால் அவரோட வழக்கமான பாணியில் சில நடவடிக்கைகள் இருக்கும் என்று ஆளுநர் மாளிகை வட்டாரங்கள் சொன்னதாக நாம் டிஜிட்டல் திண்ணையிலே தெரிவித்திருந்தோம். அதன்படிதான் இன்று பிப்ரவரி 12ஆம் தேதி நடந்திருக்கிறது. இன்று ஆளுநர் உரையின் போது தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi உள்ளபடியே உரிய வரவேற்புகள் மரியாதைகளோடு தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டார். அவரை சபாநாயகர் அவருடைய இருக்கைக்கு அழைத்துச் சென்றார், ஆளுநருடைய இருக்கைக்கு அழைத்துச் சென்றார். ஆளுநர் உரை ஆரம்பித்ததும் முதல் பத்தியை இந்த அவர்களே அவர்களே என்று கூறப்பட்டிருந்தவர்களெல்லாம் தமிழிலே வாசித்த ஆளுநர், அதன் பிறகு ஆளுநர் உரையிலே தமிழ்நாடு அமைச்சரவை தயாரித்து கொடுத்த ஆளுநர் உரையிலே இருந்த அந்த திருக்குறளையும் வாசித்தார். அதன் பிறகு திடீரென நான் ஏற்கனவே நான் தெரிவித்திருந்தேன், தேசிய கீதத்தை தொடக்கத்திலும் பாட வேண்டும், நிகழ்வு முடிவிலும் இசைக்க வேண்டும் என்று கூறியிருந்தேன். என்னுடைய அறிவுரை வேண்டுகோள் இன்றும் அரசாங்கத்தால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த உரையிலே ஃபேக்சுவல் அண்டு மாரல், தரவு ரீதியாகவும் தார்மீக ரீதியாகவும் இதில் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்கள் எனக்கு இருக்கின்றன. அதனால் இந்த உரையை நான் இத்தோடு முடித்துக் கொள்கிறேன் என்று அமர்ந்து விட்டார். இது நம்ம ஏற்கனவே ஒரு சில வாரங்களுக்கு முன்பு கேரளா ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் என்ன செய்தாரோ அதுதான் இது, அதில் ஒரு விஷயம் இல்லை. ஆனால் இந்த இன்றைய சட்டமன்றத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் இனியும் ஆளுநரோடு நாம் மோதிக்கொள்ள வேண்டாம், எப்போதும் போல நம்முடைய பெருந்தன்மையை, நம்முடைய தமிழ்நாடு அரசு ரீதியாக அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நாம் முழுமையாக கொடுப்போம், அதிலிருந்து பின்வாங்க வேண்டாம் என்ற ஒரு தயாரிப்போடு தான் இன்றைக்கு முதலமைச்சரும் ஆளுங்கட்சியினரும் அவர்களுடைய கூட்டணி கட்சிகளும் வந்திருந்தார்கள். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி கட்சிகள் என்ன செஞ்சுருந்தாங்கன்னா, இன்றைக்கு ஆளுநர் உரை வாசிக்கும் போது அவரை எதிர்த்து முழக்கமிடுவது, பெற்றுத்தா பெற்றுத்தா, நிவாரண நிதியை பெற்றுத்தா, வெள்ள நிவாரண நிதியை பெற்றுத்தா என்பது உள்ளிட்ட முழக்கங்களை சட்டமன்றத்திலேயே எழுந்து எழுப்புவது என்று ஒரு முடிவை அவர்கள் தங்களுக்குள் எடுத்திருந்தனர். யார்? காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான வேல்முருகன், மனிதநேய மக்கள் கட்சி, இவர்கள் இந்த ஒரு எண்ணத்திலே இருந்த நிலையில் நேற்று அரசு சைடிலிருந்து அவர்களை தொடர்பு கொண்டு, அப்படிலாம் எதுவுமே நீங்கள் எந்த முழக்கமும் ஆளுநரை புண்படுத்துமாறு எந்த செய்கையிலும் ஈடுபற்ற வேண்டாம், நம்ம வந்து அவரை அழைக்கிறோம், அரசியல் சாசன படி அவர் வந்து இந்த ஆண்டுக்கான சட்டமன்றத்தை தொடங்கி வைக்க வேண்டும், அதை உரையாற்ற வேண்டும், அதற்கு அவரை அழைக்கிறோம், நாம் முழு மரியாதை கொடுத்து அவரை அழைப்போம், அவர் என்ன வேணுமானாலும் பண்ணட்டும், ஆனால் நீங்கள் நம்ம தரப்பிலிருந்து திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், அதாவது ஆளுநர் உரைக்கு இடையூறாக எதுவும் செய்துவிட வேண்டாம் என்று அரசு தரப்பிலிருந்து ஒரு அழுத்தமான வேண்டுகோள் நேற்று திமுகவின் கூட்டணி கட்சிகளுக்கு வைக்கப்பட்டது. அதனால் விடுதலை சிறுத்தைகள் காங்கிரஸ் கட்சியில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பல்ல கடிச்சிட்டு உட்காந்துருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலையில்தான் அவர் இதுமாதிரி உரையை முதல் பாராவோடு நிறுத்துவதாக சொல்லிவிட்டு அமர்ந்தவுடன் உடனடியாக அவை முன்னவரும் அமைச்சருமான துரைமுருகன் எழுந்தார். அவர் கையிலே சில காகிதங்கள் இருந்தன. அப்போ அந்த ஒரு சில ஒரு 30 நொடிகள் அந்த ஆலோசனை நடந்தன. முதலமைச்சர் பேசுகிறாரு. டக்குன்ற என்ன பண்ணிட்டாரு, ஒலிபெருக்கியை வந்து நகர்த்தி ஆளுநர் உரையினுடைய தமிழாக்கத்தை மாண்புமிகு சபாநாயகர் அவர் வாசிக்கட்டும் என்ற போது அப்போதான் அவருக்கு அந்த போடியத்தையே கொண்டு வந்து வைக்கிறாங்க அவர் முன்னாடி, சபாநாயகருக்கு முன்னாடி. ஏனென்றால் அவர் வந்து ஆளுநர் வந்து அந்த உரையை கிட்டத்தட்ட அதாவது சென்ற 2023 போல இருந்தால் கூட அந்த உரையை ஆற்றுவார் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர் முதல் பத்தியோடு முடித்து விட்டதால் உடனடியாக சபாநாயகருக்கு அந்த போடியம் கொண்டு வரப்பட்டு அவர் தமிழாக்கத்தை சபாநாயகர் வாசித்தார். வாசித்து முடிகிற வரை அவர் அமர்ந்திருந்தார். இந்த நிலையில்தான் சபாநாயகர், அதாவது இன்று இந்த அவைக்கென்று சில சிறப்பு மரபுகள் இருக்கின்றன, அவரவர் நினைத்ததையெல்லாம் இங்கே பேசிவிட முடியாது, நீங்கள் நினைத்ததை பேச முடியும் என்றால் நாங்கள் நினைத்தது என்று சொல்லிவிட்டு தான் இதுபோல வெள்ள நிவாரண நிதி கொடுங்க, PM கேரில் ஒரு 50,000 கோடி ரூபாய் ஐயா முடிந்தால் வாங்கி கொடுங்கள் என்று சொன்னதோடு சாவர்கர் வழி வந்தவர்களுக்கும் கோட்சே வழி வந்தவர்களுக்கும் தகுந்த பதிலடி கொடுக்கும் தமிழ்நாடு சட்டமன்றம் என்று சொன்னபோதுதான் இந்த சாவர்கர் கோட்சே என்ற வார்த்தைகள் வரும்போதுதான் இன்னும் நம்மளுடைய உரையை தமிழாக்கம் செய்து முடித்த பிறகு தேசிய கீதம் பாடாமல் மீண்டும் சபாநாயகரே பேசுகிறாரே என்று யோசித்த போதுதான் ஆளுநருடைய அந்த அதிகாரிகள் வந்து அவருக்கு இந்த விஷயத்தை காதோடு காதாக சொன்னதும் உடனடியாக அதிலிருந்து வெளிநடப்பு செய்கிறார். தேசிய கீதம் பாடுவதற்கு ஓரிரு நிமிடங்கள் முன்பு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 2023 இதே போல ஆளுநர் உரையை ஆளுநர் வெட்டியும் ஒட்டியும் வாசித்த போது முதலமைச்சரே எழுந்து அவர் வாசித்த உரை அவை குறிப்பிலே இடம்பெறாது, உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அந்த உரைதான் அவை குறிப்பிலே இடம்பெறும் என்ற தீர்மானத்தை அன்று முதலமைச்சர் முன்மொழிந்தார். இன்று என்ன நடந்ததுன்னா, ஆளுநருக்கு எதிராக நாமே வரிந்து கட்டி கொள்ள வேண்டாம் என்று நினைத்த ஸ்டாலின் அவர்கள் அவை முன்னவரான அமைச்சர் துரைமுருகனிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறார். இன்று துரைமுருகன் தான் அந்த தீர்மானத்தை வாசித்தார். அதாவது ஆளுநர் உரையின் போது ஆளுநர் உரை மட்டும்தான் அவையில் நடக்க வேண்டும் என்பது விதி. அதற்காகத்தான் அந்த விதியை சற்று தளர்த்தி இங்கே ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறேன் என்று சொல்லி அந்த தீர்மானத்தையும் சட்டமன்றத்திலே அப்பா அவர்கள் கொண்டு வந்து அதை நிறைவேற்றுகிறார்கள். இந்த நிலையில் அவர் வெளிநடப்பு செய்துவிட்டு போன பிறகு அடுத்த ஒரு 10 நிமிடங்களில் சிஎம்மும் வெளியில் வந்துடுறாங்க. அவை நடவடிக்கைகள் முடிந்து வெளியிடுறாங்க. இதில் என்னென்னா, அப்பாவு அவர்களுடைய சபாநாயகர் அவருடைய அந்த ஆளுநருடைய உரையை மொழியாக்கம் செய்து முடித்த பிறகு அவர் குறிப்பிட்ட அந்த ரெண்டு அந்த வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அது வந்து திமுகவிலே சிலருக்கு கொஞ்சம் ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருப்பதாக சொல்கிறார்கள். அதாவது இந்த சாவர்கர், கோட்சே என்ற வார்த்தைகளை சபாநாயகர் தவிர்த்திருக்கலாம். ஏனென்றால் இப்போது அவர் வந்து ஏற்கனவே 2023 செய்த அதே பிழையைத்தான் இப்போதும் ஆளுநர் செய்திருக்கிறார். முழுக்க முழுக்க அந்த அக்கௌண்டபிலிட்டி அவரிடம் சென்றுவிட்ட நிலையில் அதிலிருந்து பாதியை சபாநாயகர் இப்போது வாங்கி கொண்டது போல் ஆகிவிட்டது. அதாவது வெள்ள நிவாரணம் குறித்து அவர் அவர் சொன்னது, ஏன்னா அவரும் நெல்லையைச் சேர்ந்தவர், சபாநாயகரும் நெல்லையை சேர்ந்தவர். அங்கே எப்படி வெள்ளம் தாக்கப்பட்டது, எப்படி வெள்ளத்தால் எப்படி மக்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்பது அவருக்கு தெரியும். அதை கூட ஒரு உணர்வின் ஒரு வெளிப்பாடாக எடுத்துக்கொள்ளலாம். அந்த சாவர்கர் கோட்சே இந்த வார்த்தைகளை அப்பாவு அவர்கள் சபாநாயகர் சற்று தவிர்த்திருக்கலாமோ என்று திமுகவிலேயே சீனியர்கள் ஒரு அபிப்பிராயம் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவை முடிந்த பிறகு திமுகவின் கூட்டணி கட்சி தலைவர்கள், திமுகவின் அந்த இளைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சபாநாயகரிடம், ஐயா நாங்கள் செய்ய வேண்டியதை இன்னைக்கு நீங்கள் செஞ்சிட்டீங்க, உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம் என்று அவரை தனிப்பட்ட முறையிலே சென்று சந்தித்து அவருக்கு திமுகவுடைய கூட்டணி கட்சி உறுப்பினர்களும் திமுகவின் அந்த இளைஞர்களும் இளைய சட்டமன்ற உறுப்பினர்களும் சபாநாயகர் அப்பாவை தனியாக சந்தித்து பாராட்டும் நன்றியும் தெரிவித்திருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு அவையிலே நடந்தது. இன்னொரு விஷயம், தமிழ்த்தாய் வாழ்த்து ஆரம்பத்தில் இசைக்கப்படுவதும் ஒரு நிகழ்ச்சியின் இறுதியிலே தேசிய கீதம் இசைக்கப்படுவதும் தமிழ்நாட்டுடைய பண்பாடே அதுதான். இதுவரைக்கும் எத்தனையோ குடியரசுத் தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்கள், பிரதமர்கள் வந்திருக்கிறார்கள், இதே சட்டமன்றத்தில் எத்தனையோ சிறப்பு விருந்தினர்கள் வந்திருக்கிறார்கள். அப்போதெல்லாம் இதே தமிழ்தாய் வாழ்த்தோடு ஆரம்பித்து தேசிய கீதத்தோடு தான் இந்த சட்டமன்றம் நிறைவு பெற்றிருக்கிறது. ஆனால் இதை மாற்றி தமிழ்தாய் வாழ்த்தின் போதே தேசிய கீதம் இசைக்க வேண்டும், நிகழ்ச்சி முடியும் போது மீண்டும் தேசிய கீதம் இசைக்க வேண்டும் என்று ஆளுநர் இப்படி விடாப்பிடியாக இருந்து இதை ஒரு காரணமாக வைத்து இந்த சர்ச்சையை நிகழ்த்தியிருக்கிறார் என்றுதான் திமுக தரப்பிலே கூறுகிறார்கள். இப்போது ஆளுநர் மாளிகை அடுத்தடுத்த ஆலோசனைகளில் ஈடுபட்டிருப்பதாகவும், ஒரு ஆளுநர் மீது எவ்வாறு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க முடியாதோ அதே போல அதிக அதிகாரம் சட்டமன்றத்திலே சபாநாயகருக்கு உள்ளது. அதனால் சபாநாயகர் மீதும் எந்த விதமான சட்ட நடவடிக்கையும் எடுக்க முடியாது. இப்படிப்பட்ட நிலையில் சபாநாயகர் இன்று தன்னை சாவர்கர் மற்றும் கோட்சேவின் வழிவந்தவர் என்று சொன்னதற்கு சட்ட ரீதியாக என்ன செய்யலாம் என்ற ஆலோசனையிலும் ஆளுநர் மாளிகை ஈடுபட்டிருப்பதாக சொல்கிறார்கள். இன்றைக்கு பிப்ரவரி 12ஆம் தேதி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தொடங்கிய இந்த சர்ச்சையின் விளைவு அடுத்தடுத்து நீடிக்கும் என்றுதான் இரண்டு தரப்பிலும், அதாவது ஆளுங்கட்சியான திமுக தரப்பிலும் ஆளுநர் மாளிகை வட்டாரத்திலும் தெரிவிக்கிறார்கள். அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை நாமும் எதிர்பார்த்திருப்போம். அடுத்தடுத்த அப்டேட்டுகளுக்கு காத்திருங்கள். நன்றி.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.